அனைவருக்கு வணக்கம் சற்று முன்டைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள் அடுத்த ரவுண்ட் ஆரம்பம் தென் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக புதிதாக உருவாக உள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் எந்த மாவட்டம் கன முதல் மிக்க கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழ இருக்க ரெக்க பண்ண கிளப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்துருக்கோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் மீண்டும் ஒரு ஆட்டத்தை காட்டப்போகும் புதிய புயல் சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது பார்க்கலாம் மீண்டும் தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாகக் கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குள்ள தற்போது வரை தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இரண்டு புயல் உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி மற்றும் பதிமூனாம் தேதி ஆகிய அன்றை நாட்கள் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி மன்னார் வைடா மற்றும் அதனை ஒட்டிய கும்மிடல் பகுதியில் மேல்நிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழக பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இரண்டு புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை நாளை நாட்கள் திருநெல்வேலி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாலு நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பத்து மற்றும் பதினொன்னு ஆகிய தேதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி தின அன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன குறிப்பாக தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் மதுரை சிவகங்கை மட்டுமல்லாமல் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை கடைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர் அது மட்டுமல்லாமல் நவம்பர் மாதம் பதினாம் தேதியும் ஆட்டத்தை காட்டப்போகும் கனமழை குறிப்பாக நீலகிரி திண்டுக்கல் தேனி தென்காசி கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் மீண்டும் உருவாக உள்ள இந்த புதிய புயல் காரணமாக சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியாஸ் இருக்கு வெயிலின் தாக்கம் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இருக்கக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மீண்டும் ஒரு புதிய பொருள் உருவாக உள்ளதன் காரணமாக இயல்பை விட கூடுதலாக பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்தில் காணப்படும் நாளை ஒரு சில பகுதிகள் லேசர்மன் மிதவிலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பரநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடியவர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்